அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரக்கூடிய கிரக நிலையின் மாற்றத்தால் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களுடைய ராசியில் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. தைரிய வீரிய ஸ்தானத்தில் உங்களுக்கு சனி ராகு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு, பாக்கிய ஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன், லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் இருப்பதால் உங்களுடைய கடன் சுமை குறையக்கூடியதாகும், எதிர்ப்புகள் அகலக்கூடியதாகுமே. எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய தோன்றும். யாருக்காவது உத்தரவாதம் தரும்போது நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. சொன்ன சொல்ல காப்பாற்ற நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும். தொழில் வியாபாரத்தில் கடுமையான முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்த ஒரு லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவிகள் தாமதமாக கிடைக்கக்கூடியதாகும். புதிய வேலை முயற்சிகள் செய்தவர்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் ஆலோசனைகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவும். பெண்களுக்கு எதையுமே செய்யும்போது ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செய்வது உங்களுக்கு நல்லது. கலைத்துறையில் உற்சாகமாக செயல்பட்டு உங்களுடைய வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பீங்க. அரசியல்வாதிகள் ரகசியங்களை கையாளுவதில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு பயன்பெறுவது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சற்று பரபரப்பாக நீங்கள் இருக்கலாம். வாரத்தின் தொடக்கத்தில் திடீரென அதிக வேலை சுமையை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகும். உடன் பிறந்தவர்கள் சில விஷயங்களை கருத்து வேறுபாடுடன் மேற்கொள்ளலாம். சொத்து மற்றும் சொத்து தகராறுகள் தொடர்பான உறவினர்களுடன் மோதல்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அவற்றை பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க முயற்சிக்கலாம். வாரத்தின் நடுப்பகுதியில் உங்களுடைய வேலையில் சிறு தடைகள் ஏற்படலாம். ஆனால் செல்வாக்கு மிக்க நபரின் உதவியுடன் உங்களுக்கு விரைவில் அது தீர்க்கப்படும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய உடல்நலத்தில் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டும். எந்த ஒரு அலட்சியமும் உங்களை மருத்துவமனைக்கு செல்ல கட்டாயப்படுத்தக்கூடும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்திட்ட உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நிறம் அப்படின்னு பார்த்தா கருப்பு, அதிர்ஷ்டமான ஒரு எண் அப்படின்னு பார்த்தா 4. நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் நீங்கக்கூடியதாகும், எதிர்ப்புகள் விலகக்கூடியதாகும், நோய் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. பண வரத்து எதிர்பார்த்தது போல இருக்குது. புதிய நபர்களுடைய நட்பு கிடைக்கலாம். பாதியில் நின்று போன காரியங்களை தொடர்ந்து நீங்கள் செய்து முடிப்பீங்க. திடீர் குழப்பங்கள் ஏற்படலாம். தீ, எந்திரம் ஆகியவற்றை கையாளும் போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். பக்தி சொற்பொழிவு, பாடல்கள் கேட்பதில் உங்களுக்கு ஆர்வம் வரும். எதிர்பார்த்த தனவரவு உங்களுக்கு ஏற்படலாம். சுபகாரியங்கள், நிகழ்ச்சிகள் ஆகியவை ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. எதிர்பாராத அளவுக்கு உங்களுக்கு அசாத வெற்றி ஏற்படக்கூடியதாகும். மேலதிகாரிகளுடைய உதவி மற்றும் அனுகூலத்தால் உங்களுக்கு உயர் பதவிகள் சிபாரிசுகள் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்குது. புண்ணிய தல யாத்திரைகள் ஏற்படலாம். நிலையான பொருளாதார உறவினர்களால் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி ஏற்படலாம். குடும்பத்தாருடன் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதில் நீங்கள் குதூகலமாக இருக்கலாம். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. பல புண்ணிய தல யாத்திரைகள் சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. கௌரவ பட்டம், பதவி ஆகியவை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு உயர்வான முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் தங்களுடைய பொன்னான நேரத்தில் இணையதளங்களை பார்ப்பதில் வீணடிக்காமல் கருத்தோடு படித்தால் நல்ல ஒரு மதிப்பெண் பெறலாம். கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்களால் உங்களுடைய வருமானம் அதிகரித்தாலும் உங்களுடைய மனம் மகிழக்கூடிய வகையில் இருக்குது. விரிவாக்கங்கள் செய்வதால் தொழிலில் அசாய்த வளர்ச்சி ஏற்படக்கூடியதாகும். மேலதிகாரிகளுடைய அனுகூலத்தால் உயர் பதவிக்கான சிபாரிசுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஒரு ஆதாயம் உங்களுக்கு இருக்காது. அன்னையின் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு அக்கறை தேவை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு தேர்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்குது. தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வயது வந்ததும் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கான ஒரு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நல்ல விஷயங்களுக்காக அலைச்சல் ஏற்படும். அது உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தேவையற்ற நெடுதூர பயணங்கள் ஏற்படலாம். அரசு ஊழியர்கள் அவர்களின் இடும் கட்டளைகளை ஏற்று நடக்கும்படியான அதிகாரமிக்க உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சிலருக்கு தெய்வ சங்கல்பத்தால் புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடியதாகவும், சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம். மனைவியின் பணிவிடை உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலுமே அதிகமாக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். சரக்குகளை அனுப்பும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுடன் அன்பாக நடந்து கொள்வது நன்மை தரும்.
மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சமையல் செய்யும் போதும் மின்சாதனங்களை இயக்கும் போதும் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். உங்களுடைய முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை கொண்டு வரும். பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாகவும் தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்வது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லலாம். வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் எல்லாவற்றையுமே நீங்கள் சமாளித்து வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மேன்மையும் நன்மையும் கலந்த ஒரு பலன்கள் தரக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையிலும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு தரும். சிறப்பான நன்மைகள் ஏற்படலாம். சில இடங்களில் வேலை உங்களுக்கு போராட்டமாக இருக்கும். சில இடங்களில் உழைப்பு அதிகமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சம்பள உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நடந்து மன மகிழ்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி உங்களுடைய வங்கி இருப்பு உயரும். புதிய முயற்சிகளில் நம்பி நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த மனக்குழப்பம் நீங்கி சந்தோஷம் உண்டாகும். பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். அலுவலகத்தில் உங்களின் வேலை திறன் அதிகரிக்கக்கூடியதாகவும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கு மேலதிகாரிகளுடைய சிபாரிசு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. வியாபாரத்தில் விற்பனை கூடி லாபம் அதிகரிக்கலாம். புதிய முயற்சி திட்டங்கள் போடுவதற்கு சரியான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பெரியோர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க அக்கறை காட்ட வேணும். கலைத்துறையில் புதிய முயற்சிகள், வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்து முன்னேற்றம் அடைவீங்க. புதிய முதலீடுகளில் நீங்கள் நம்பி இறங்கலாம். உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். கேது 3ல் இருப்பதால் வேலை இடத்துல இருந்து சிக்கல் சிரமங்கள் நீங்கி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வியாபார விஷயத்தில் புதிய நண்பர்கள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. புதிய முதலீடுகள்லையும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் நல்ல பல மாற்றங்கள் உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய ராசியில் 4வது வீட்டில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் இதன் விளைவாக உங்களுக்கு உடல் பருமன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்களுடைய உடல் எடையை தொடர்ந்து நீங்கள் கண்காணித்து அதை மேம்படுத்த வேண்டியது நல்லது. இதற்காக அதிகமாக சாப்பிடுவதை தவிர்ப்பதும் தொடர்ந்து யோகா பயிற்சி செய்வதையும் உங்களுக்கு சிறந்த ஒரு வழியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.